சார், துணை முதல்வரா உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்க போறாரு. இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அரசியல்?
துணை முதல்வராக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவருடைய பணிகளுக்கு ஏற்கனவே தோள் கொடுத்து பணியாற்றியவர் இன்றைக்கு களத்திலே மக்கள் நலனை அக்கறை கொண்டு மக்கள் பணியாற்றியதன் வாயிலாக கடந்த ஏழு ஆண்டுகளில் இயக்கத்தையும் தமிழக மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் அரும்பாடுபட்டவர். மக்களுடைய நலன் எதுவென்பதை முழுமையாக அறிந்தவர். இயக்கத்தின் வளர்ச்சிக்கு என்னென்ன தேவைகளோ அதை முழுமையாக அறிந்தவர். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்த ஆட்சியினுடைய திட்டங்களை, புதிய திட்டங்களையும் உருவாக்கி மக்கள் நலம் பயக்கின்ற வகையில் அவருடைய பணி சிறக்கும் என்ற நம்பிக்கை ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிறைய எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றார்கள்.
பாஜக சார்பாக தொடர்ந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. தங்களுக்கு இந்த மாதிரி உதயநிதிக்கு பொறுப்பு வந்து தகுதி இல்லாத பொறுப்புங்கிற மாதிரி நாராயணசாமி முன்னாடியே சொல்லிருக்காங்க. அது உதயநிதியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் தமிழகத்தில் தகுதி இல்லாத இயக்கம் என்பதால் தான் தமிழகத்திலே இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அவர்களுக்கு தோல்வியை மக்கள் பரிசாக அளித்திருக்கின்றார்கள். எந்த முடிவாக இருந்தாலும் இந்த இயக்கத்துடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்லா எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக மக்களும் வரவேற்பை அளிப்பார்கள். அனைத்து தகுதிகளையும் பொருந்தியவர். இன்னொரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம், கால் நூற்றாண்டு காலம் இந்த இயக்கத்தையும் தமிழக மக்களின் நலனையும் தன்னுடைய தோளிலே சுமக்கின்ற அளவிற்கு திடகாத்திர உணர்வு கொண்டவர் மாண்புமிகு துணை முதல்வராக இன்றைக்கு பொறுப்பேற்க இருக்கின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை அனைவரும் நன்றாக அறிவார்கள். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியை போன்ற தமிழக மக்களிடம் செல்லா காசாகிவிட்ட கட்சிகளுடைய கூற்றுக்கு நாங்கள் செவிசாய்க்க தயாராக இல்லை.
வாரிசு அரசியல் ஒரு குற்றச்சாட்டு.
அமைச்சரவை மாற்றங்கள் இருக்கு சார். செயல்படுவாரா?